யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகிறது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக காணப்படுகிறது. அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்துக்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகலப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை உடன் நிறுத்துமாறு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடம் இன்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்து மணலகழும் இடத்தை பார்வையிட்டு பருத்தித்துறை பிரதேச சபையின் 12ஆம் வட்டார உறுப்பினர் பி அலஸ்டன் அவர்கள் குறித்த பகுதியில் மணல் அகலப்படுவதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டிக்காட்டு பகுதிகளில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.